ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதையே நிதையேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். பலன்களும் அற்புதமான ஒரு தலைப்பின் மூலமாக தங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பர்களே, நம்முடைய வாழ்வில் பலவிதமான கடமைகளை, பலவிதமான செயல்களை, பலவிதமான காரியங்களை நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பெரியோர்கள், நம்முடைய ஆன்றோர்கள் நமக்கு கொடுத்து சென்றுள்ளனர். முக்கியமாக நாம் அனைவரும் எதை நோக்கி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? நாம் அனைவரும் சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் நீடித்து வாழ வேண்டும் என்பதுதானே நம் அனைவருடைய ஒரு தலையாய குறிக்கோளாக இருந்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய ஆசானாக நாங்கள் எண்ணும் திரு பாலகுமாரன் ஐயா அவர்கள், எழுத்தாளர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் ஐயா அவர்கள் பல கதைகளை கூறும்பொழுது இதை தீர்மானமாக கூறுவார்கள். சற்று நாம் எண்ணி பார்ப்போமே, நம்முடைய வாழ்க்கை எதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது? நாம் யோசிப்போம். நமக்கு நம்முடைய பெயர் தெரியும், நம்முடைய தந்தையின் பெயர் தெரியும், நம்முடைய தாத்தா பாட்டனாரின் பெயர் தெரியும், அதற்கு மேலாக கொள்ளு தாத்தாவின் பெயர் சில பேருக்குத்தான் தெரியும், மற்றவர்களுக்கு தெரியாது. ஆனால் இப்பொழுது நாம் சற்று யோசித்தோமேயானால் தஞ்சையை ஆண்ட மாமன்னன் ராஜராஜ சோழனை பற்றி நாம் கேட்டோமேயானால் தெரியாத யாருமே இருக்க மாட்டார்கள். ஏறக்குறை ஏறக்குறைய ஆயிரத்தி நூறு ஆண்டுகள் முன்பாக வாழ்ந்த, பெரிதாக வாழ்ந்ததான ராஜராஜ சோழனை நாம் எவ்வாறு அறிந்து கொள்கின்றோம்? அவன் தஞ்சையை மகாபெரிய கோவிலை நிர்மாணம் கட்டி முடித்துவிட்டு அதில் கல்வெட்டுகளாக செதுக்கு செதுக்குகின்றான் தன்னுடைய வாழ்க்கையினை. இது யார் யாரெல்லாம் கொடுக்கப்பட்டது என்பதனை அதில் நாம் கொடுத்தனவும் நம்முடைய அணுக்கன் கொடுத்தனவும் என்கின்றன. கொடுத்ததின் சிறப்பினை அவன் பலவாறாக கூறுகின்றான். ஆக ஏன் என்றும் நாம் ராஜராஜன் போன்றதான மன்னர்களை நினைவில் கொண்டுள்ளோம்? இதுவே வாழ்வது என்பார் ஐயன் பாலகுமாரன் அவர்கள். ஆக ஒருவருக்கு வாழ்வில் சிறப்பினை ஏற்படுத்துவது எது?
அவர்கள் பிறருக்கு கொடுப்பதை அடுத்தவர்களுக்கு சற்று கொடுத்து பார்ப்போமே. கொடுத்தோமேயானால் அதன் மூலமாக அவர்கள் சிறப்பாக வாழ்வதன் மூலமாக அதை கொண்டு அவர்கள் நலமுடன் வாழ்வதை கண்டோமேயானால் நமக்கு ஒரு சிறந்த ஒரு மகிழ்ச்சியானது நம்முடைய மனதளவில் தங்கும். அதில் சாஸ்திரங்கள் பலவிதமான தானங்களை நம்முடைய பெரியவர்கள் கடைபிடித்துள்ளனர். முக்கியமான தானமாக தற்பொழுது அவசியம் தேவைப்படும் ஒரு தானமாக கல்வி தானமானது உள்ளது. தீர்மானமாக வித்யாதானம் என்ற சாஸ்திரம் கூறுகின்றது. இந்த வித்யினை நாம் தானமாக கொடுப்பது மிகவும் சிறந்ததாகும். பூர்த்த தர்மம் என்று வாழையடி வாழையாக இன்றும் வீராணம் வீரநாராயணபுரம் ஏரி என்று கூறுகின்றோமே, அதை ஒரு மாமன்னன் வெட்டி அதை தானமாக உலகத்திற்கு கொடுத்ததனால்தானே அந்த வீரநாராயணபுரம் ஏரி. சற்று யோசியுங்களேன், நம் அனைவருடைய நகரங்களிலும் சரி கிராமங்களிலும் சரி அனைத்து விதமான ஊர்களிலும் ஏரிகளோ அல்லது குளங்களோ பூர்த்த தர்மமாக வெட்டப்பட்டுள்ளன. எத்தனை எத்தனை மனிதர்கள், எத்தனை எத்தனை விலங்குகள், எத்தனை எத்தனை ஜீவன்கள் அதில் வாழ்ந்து சந்தோஷமாக தன்னுடைய வாழ்நாளை கழிக்கின்றன. அவைகள் அனைத்தும் சந்தோஷமாக அந்த ஏரிகளிலிருந்தோ நீர்நிலைகளிலிருந்தோ அந்த ஜலங்களை தீர்த்தங்களை பருகும் தருணத்தில் அவைகள் சந்தோஷப்படுமே. அந்த சந்தோஷமானது அந்த ஏரிகளையும் குளங்களையும் வெட்டிய பெரியோர்களை என்றும் ஆசீர்வதிக்கும். இவ்வாறாக ஜலத்தினை தீர்த்தத்தினை தானமாக கொடுப்பது சிறப்பாக கூறுகின்றது. அதற்கும் பிறகு சிறிது முடிந்தவர்கள் நம்முடைய செல்வங்களை நாம் இப்பொழுது பேங்க் பேலன்ஸினை வைத்து நாம் மதிப்பிடுகின்றோம். பழைய காலத்தில் நம்முடைய தாத்தாவின் தலைமுறை வரையிலும் அவர்களின் இல்லத்தில் எத்தனை பசுமாடுகள் கோக்கள் நிறைந்ததாக உள்ளன என்று வைத்து அவர்களுடைய செல்வத்தினை மதிப்பிடுவார்கள். அவ்வாறு கோதானம் என்பது ஒரு மிகவும் சால சிறந்ததான ஒரு தானமாக, நம்முடைய அனைத்து விதமான தோஷங்களையும் போக்கக்கூடியதான ஒரு தானமாக இருக்கின்றது. அதை பிறகு பூதானம் என்று கூறுவதான பூமியினை மகாவிஷ்ணுவே பூதானம் வாங்குவதற்காகத்தானே வாமன அவதாரம் எடுத்து மகாபலி சக்கரவர்த்தியிடம் வந்து நின்றார். அப்பொழுது நாம் தெரிந்து கொள்ளலாம் பூதானம் எத்தகையதான ஒரு சிறந்த தானம் என்று. இத்தகையதான தானங்களை நாம் நம்முடைய வாழ்வில் சிறுக சிறுக செய்து பெரியதாக ஒன்றும் செய்ய வேண்டாம். சுவாமிகள் கூறுவாரே, பெருநிதி உடையோர் பெருநிதி தாரீர் என்று கூறுவாரே, அப்பால் இல்லை என்றாலும் ஒரு வார்த்தைகளாவது அவ அவர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு அவர்களுடைய இல்லத்தின் குழந்தைகளின் படிப்பிற்கோ, அவர்களின் திருமணத்திற்கோ, அவர்களின் ஏதோ ஒரு நன்மைக்கோ போகிற போக்கில் பக்கத்தில் இருப்பவர்களிடம், யாரிடம் இருக்கின்றதோ அவர்களிடம் இவர்களுக்கு தானங்கள் கொடுங்கள் என்று கூறினால் கூட ஒரு பெரிய தானம் செய்ததான ஒரு பலன் நமக்கு கிடைக்கின்றது. ஆகவே நம்முடைய நாமே நாம் சாதாரணமாக பேசும் பழக்கத்தில் நம்முடைய தமிழ் அறிந்த சம்பிரதாயத்தில் இந்த உலகத்தில் அவர்கள் செய்த தானமும் தர்மமும் தான் அவர்களின் இல்லத்தினை காக்கின்றது என்று கூறுவார்கள். நம்முடைய கிராமங்களில் அவர் செய்த தான தர்மங்கள் அவருடைய வம்சத்தினை, அவர்களுடைய குழந்தைகளை, அவர்களுடைய பேரன்களை, அவர்களுடைய கொள்ளு பேரன்களை, அதற்கு அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய அனைத்து விதமான தலைமுறைகளையும் இந்த தானங்களே சிறந்ததாக அமைத்து கொண்டிருக்கின்றன. ஆகவே நம்மால் முடிந்ததான தானங்களை செய்வோம். அன்னதானம் மிகவும் சிறந்ததான ஒரு தானம். அன்னதானம் ஒன்றே, மீதி எந்த தானமாகவும் இருக்கட்டும், அன்னதானம் ஒன்றே போரும் எனக்கு இது என்று கூறக்கூடியதான ஒரு தானம். அதனால் அதன் மூலமாக அவன் முழுவதுமாக திருப்தி அடைகின்றான். ஆகவே அன்னதானம் பெரிய தானம். அதனால் இத்தகையதான தானங்களை எல்லாம் நாம் நம்முடைய பெரியோர்கள் செய்த வழியில், நம்முடைய முன்னோர்கள் செய்த வழியில் நாம் செய்து நம் குலத்து முன்னோர்களின் ஆசிகளையும் நம்முடைய சம்பிரதாயத்தில் வருவதான தெய்வங்களின் ஆசிகளையும் பெறுவோம் என்று கூறிக்கொள்கின்றோம். நன்றிகள், வணக்கம்.